ஒரு கோட்டைக்குள் நுழையும் பொழுது அது சுவர் மட்டுமல்ல என்று உணர்த்தும் இடங்கள் சில இருக்கும். இந்த இடமும் அப்படித்தான். அமைதியாக நிற்கும் சுவர்கள் ஒரு காலத்தில் உலக வரலாற்றையே பார்த்தவை. இதுதான் ஆக்ரா ஃபோர்ட்டுங்க. இன்று ஒரு சுற்றுலாத்தலம். ஒரு காலத்தில் முகலாய பேரரசின் அதிகார மையம். 1565ஆம் ஆண்டு முகலாய பேரரசர் அக்பர் இந்த கோட்டையை கட்ட ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் இது பாதுகாப்புக்கான கோட்டையாக இருந்துச்சுங்க. உயரமான சுவர்கள், வலுவான கதவுகள், எதிரிகளை தடுக்க உருவாக்கப்பட்ட அமைப்பு. அக்பருக்கு பிறகு இந்த கோட்டை பல அரசர்களை கண்டது. ஆனால் இதன் முகத்தை முழுமையாக மாற்றியவர் பேரரசர் ஷாஜஹான். ஷாஜஹான் 1592ஆம் ஆண்டு பிறந்தார். 1628ஆம் ஆண்டு அவர் முகலாய பேரரசின் அரசரானார். 1658ஆம் ஆண்டு வரை சுமார் 30 ஆண்டுகள் அவர் பேரரசை ஆட்சி செய்தார். அந்த காலத்தில் முகலாய பேரரசு இந்திய துணைக்கண்டத்தின் மிகப்பெரிய அரசியல் சக்தியாக இருந்தது. ஆக்ரா, டெல்லி, லாகூர் போன்ற நகரங்கள் அவரது கட்டுப்பாட்டில் இருந்தன. அதனால் உலகையே ஆட்சி செய்தவர் என்பது புவி முழுவதையும் அல்ல, அந்த காலத்தின் மிகப்பெரிய பேரரசை ஆட்சி செய்தவர் என்ற அர்த்தத்தில்தான். ஷாஜகான் இந்த கோட்டையை ஒரு அரண்மனையாக மாற்றினார். சிவப்பு மணற்கற்களுடன் வெள்ளை மார்பில் சேர்க்கப்பட்டது. அழகும் அதிகாரமும் ஒரே இடத்தில் சேர்ந்தது. ஷாஜகான் காலத்தில் இந்த கோட்டைக்குள் 500க்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் இருந்தன. அரச குடும்பங்கள் மாளிகைகள், ராணிகளின் குடியிருப்புகள், படை வீரர்கள் தங்குமிடங்கள், பள்ளிவாசல்கள் இருந்தன. அரச குடும்பத்திற்கான உள் சந்தைகளும் இருந்தனங்க. இது ஒரு கோட்டை அல்ல, முழு அரச நகரம். காலப்போக்கில் பல கட்டிடங்கள் இடிக்கப்பட்டன, சில மூடப்பட்டன, சில இன்னும் மர்மமாகவே உள்ளன. இந்த கோட்டையின் கீழே மறை பாதைகள் இருந்ததாக வரலாறு சொல்கிறது. அவசர காலங்களில் அரச குடும்பங்கள் தப்பிக்க உருவாக்கப்பட்ட வழிகள். சில பாதைகள் யமுனா நதியுடன் இணைந்ததாக நம்பப்படுகிறது. ஷாஜகானின் வாழ்க்கையில் மிகப்பெரிய உண்மை ஒன்று இருக்கிறது. அது அவரது காதல். மும்தாஜ் மீது கொண்ட அன்பு. மும்தாஜின் மரணம் அவரை மனதளவில் உடைத்தது. அந்த வலியில் இருந்து உருவானது நினைவு சின்னம் தான் தாஜ்மஹால்ங்க. அது ஒரு கட்டிடம் அல்ல, உலகம் கண்ட மிக உயர்ந்த காதல் நினைவு. 1657ஆம் ஆண்டு ஷாஜகான் கடுமையான நோயுற்றார். அப்போது அரண்மனையில் ஒரு கேள்வி: அடுத்த அரசன் யார்? அந்த கேள்வி சகோதரர்களை எதிரியாக மாற்றியது. அதிகார போர் வெடித்தது. இறுதியில் அவுரங்கசீப் வெற்றி பெற்றார். 1658ஆம் ஆண்டு ஷாஜகான் பதவி நீக்கப்பட்டார். அவர் சிறை வைக்கப்பட்ட இடம்தான் இந்த ஆக்ரா கோட்டையே. அவர் அடைக்கப்பட்ட அறையில் ஒரு ஜன்னல் மட்டும் இருந்தது. அந்த ஜன்னலிலிருந்து தாஜ்மஹால் தெரியும். காதலால் உலக அதிசயத்தை உருவாக்கிய மாமனிதன் அரசியல் காரணமாக அதே வாழ்க்கையின் முடிவில் இந்த கோட்டையில் வாழ்ந்தார். அவர் சிறை வைக்கப்பட்டது அன்பு இல்லாததால் அல்ல, அதிகார அரசியலின் கொடூர உண்மை காரணமாக.
1666ஆம் ஆண்டு அதே சிறையில் ஷாஜகான் மரணமடைந்தார். இன்று இந்த கோட்டையில் நீங்கள் நடக்கும் பொழுது ஒரு சுற்றுலாவாசி அல்ல, வரலாற்றின் நடுவே நடக்கிறீர்கள் என்றுதான் உணர்வீர்கள். அந்த ஜன்னல் அருகில் நின்று தாஜ்மஹாலை பாருங்கள், அப்போது புரியும். காதல் காலத்தை வெல்லும், அதிகாரம் காலத்தால் மாறும். ஆனால் வரலாறு உண்மையை மட்டும்தான் நினைவில் வைக்கும். இந்த கோட்டையில் ஒரு ஜன்னல் இருக்குதுங்க. வெளியிலிருந்து பார்த்தால் அது சாதாரண சுவர் போல தான் தெரியும். ஆனால் உள்ளே நின்று பார்த்தால் வெளியுலகம் முழுவதும் தெளிவாக தெரியும். இதைத்தான் அங்கே மாயாஜாலம் ஜன்னல்னு சொல்கிறாங்க. பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்ட முகலாய கட்டிடக்கலையின் அற்புதம் இதுங்க. வெளியிலிருந்து எதிரி பார்த்தால் ஜன்னல் இருப்பதே தெரியாது. ஆனால் அரசர் உள்ளே இருந்து எல்லாவற்றையும் கவனிக்க முடியும். அதிகாரம் எப்படி அமைதியாக கண்காணித்தது என்பதற்கான ஒரு உதாரணங்க இது. இதே போல் இந்த கோட்டையில் உள்ள மார்பிள் ஜாலி ஜன்னல்களும் ஒரு தனி ரகசியந்தாங்க. அந்த ஜாலிகளின் ஓட்டைகள் ஒரே அளவில் இல்லைங்க. ஒவ்வொன்றும் காற்று, ஒளியை கட்டுப்படுத்தும் விதத்தில் வடிவமைக்கப்பட்டது. வெளியில் இருக்கும் சத்தம் உள்ளே அதிகமாக கேட்காது. ஆனால் உள்ளே பேசுவது வெளியே செல்லாது. அரச ரகசியங்களுக்கு இதுவே பாதுகாப்பு. இப்போது சுவர்களை கவனித்தால் அவை வெறும் கற்கள் இல்லை. அந்த சுவர்களில் எழுத்துக்கள் உள்ளன. சில இடங்களில் பாரசீக மொழி, சில இடங்களில் அரபி எழுத்துக்கள், சில இடங்களில் இஸ்லாமிய வசனங்கள். இவை அலங்காரம் மட்டுமல்ல, அரசின் அதிகாரத்தையும் நம்பிக்கை, ஒழுங்கை நினைவூட்டும் வார்த்தைகள். சில எழுத்துக்கள் இன்று பாதியாக மட்டும் தெரிகின்றன. மீதி காலத்தின் உள்ளே மறைந்துவிட்டது. அதுவே இந்த கோட்டையின் அமைதியான சாட்சி. இந்த கோட்டையில் சில நாற்காலி போல தோன்றும் கல்லமைப்புகள் உள்ளன. அவை ஓய்வுக்கானவை அல்ல. அரசர்கள் அங்கே அமர்ந்து வழக்குகளை கேட்டனர். தீர்ப்புகள் வழங்கப்பட்ட இடங்கள் அவை. அந்த இடத்தில் நின்றால் ஒரு விசித்திரமான உணர்வு வரும். ஏனெனில் ஒரே வார்த்தையில் ஒரு மனிதனின் வாழ்க்கையை மாற்றிய இடங்கள் அவை. இந்த கோட்டையின் சில அறைகள் எந்த வழிகாட்டியும் உள்ளே அழைத்து செல்வது இல்லை. அவை மூடப்பட்டுள்ளன. காரணம், அவை அரச குடும்பத்தின் தனிப்பட்ட அறைகள். சில இடங்கள் இன்னும் ஆராய்ச்சியில் உள்ளன. இங்கே இருந்ததாக வரலாறு சொல்வது ஒரு உள்சந்தை. அரச குடும்பத்திற்கான நகைகள், துணிகள், வாசனை திரவியங்கள் அங்கே விற்கப்பட்டது. சாதாரண மக்களுக்கு அங்கு அனுமதி இல்லை. தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கும் மட்டுமே அனுமதி. இந்த கோட்டையில் சில பகுதிகளில் சத்தம் விசித்திரமாக மாறும். பொதுவாக மெதுவாக பேசினாலும் அது எதிர்முனையில் கேட்கும். இது தற்செயலா? இல்லை, இது அக்கோஸ்டிக் இன்ஜினியரிங்னு சொல்கிறாங்க. ரகசியமாக தகவல் பரிமாற இந்த அமைப்பு உதவியது. இரவு நேரங்களில் இந்த கோட்டையில் அமைதி கனமாக இருக்கும். அந்த அமைதி பயமல்ல, அது பல நூற்றாண்டுகள் சுமந்து வைத்திருக்கும் வரலாற்றின் எடைங்க.
இத்தனை விஷயங்கள் ஒரே கோட்டையில் இருக்குமா என்று நினைத்தால் ஆச்சரியமாகத்தான் இருக்கும். ஆனால் இது ஒரு சாதாரண கோட்டை இல்லைங்க. முகலாய பேரரசின் மூளை, இதயம், அதிகாரம் எல்லாமே இங்கே இருந்தது தான். இங்கே நடக்கும்போது வேகமாக நடக்காதீர்கள். ஒவ்வொரு சுவரையும் பாருங்கள், ஒவ்வொரு ஜன்னலையும் கவனியுங்கள். ஏனெனில் இந்த கோட்டை பேசாது, ஆனால் கவனித்தால் எல்லாவற்றையும் சொல்லிவிடும். ஆக்ரா கோட்டை ஒரு சுற்றுலா இடம் மட்டுமல்ல, அது அனுபவம். ஒரு முறை இந்த சுவர்களுக்குள் வந்தால் வரலாறு உங்களோடு நடந்து வரும். இந்த கோட்டையில் ஒரு இடம் இருக்குதுங்க. அங்கேருந்து பார்த்தா தாஜ்மஹால் வந்து சூப்பரான கோணத்தில் தெரியும். அந்த இடம் ஷாஜகானுக்காகவே உருவாக்கப்பட்ட பார்வை மேடை. இதை வந்து ஆராய்ச்சிலையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் நகர்ந்து பார்த்தோம்னா தாஜ்மஹால் மறைஞ்சிரும். சரியான இடத்துல இருந்து பார்த்தா மட்டும்தான் அந்த தாஜ்மஹாலின் முழுமையும் தெரியும். இந்த கோட்டையின் சில அறைகளில் நீராவி குளியல் எல்லாம் இருந்திருக்கு. வெறும் வசதிக்காக மட்டும் இல்லை, அந்த அறைகளில் குளிர்ச்சி சூடு ரெண்டுமே வந்து கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. கோடை, மழை, குளிர் மூன்று காலங்களுக்கும் வேறு வேறு அமைப்பு. நீர் ஓடும் பாதை சுவர்களுக்குள் மறைந்திருந்தன. அவை வெறும் நீரல்ல, குளிர்ச்சியையும் அமைதியையும் கொண்டு வந்தன. இந்த கோட்டையில் சில கதவுகள் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்குங்க. ஆனால் ஒரு பக்கம் மட்டும்தான் திறக்கும். பாதுகாப்புக்காக உருவான மனோதத்துவ யுக்தி இது. சில இடங்களில் காவலர்களுக்கான ரகசிய கண்காணிப்பு துளைகள் இருந்தன. உள்ளே இருந்து வெளியே பார்க்கலாம், வெளியே இருந்து உள்ளே பார்க்க முடியாது. இதெல்லாம் சேர்த்து இந்த கோட்டை ஒரு கட்டிடம் அல்ல என்று புரிய வைக்கிறது. இது அறிவால் கட்டப்பட்ட இடம், பொறியியலால் வடிவமைக்கப்பட்ட இடம், அரசியல் அனுபவத்தால் முழுமையாக முழுமை பெற்ற இடம். அதனால்தான் இத்தனை நூற்றாண்டுகள் கடந்தும் ஆக்ரா போர்ட் அமைதியாக நின்று எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறது.